எங்க விட்டமோ அங்கேயே தொடங்குறோம் அப்படின்ற மாதிரி வெற்றியோட தொடங்கி இருக்காங்க சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி. மீண்டும் ஒரு முறை chennai chepauk மைதானத்துல தோல்வியை சந்திச்சிருக்காங்க ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியும் சிஎஸ்கேவும் மோதின IPL தொடரோட முதல் போட்டியானது முடிவுக்கு வந்திருக்கு. என்ன நடந்திருக்கு இந்த முதல் போட்டியில அப்படின்றத பத்தி டீடைல்டா பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு IPL தொடரோட முதல் போட்டியிலேயே ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியும் நடப்பு சாம்பியனா இருக்கக்கூடிய சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் மோதினாங்க. இந்த போட்டியானது chepauk மைதானத்துல கோலாகலமா தொடங்குச்சு. ஆர்சிபி கேப்டனான Faf du Plessis toss win பண்ணாரு, பேட்டிங் சூஸ் பண்ணாரு. நல்ல தொடக்கம் ஆர்சிபிக்கு அப்படின்னு தான் சொல்லணும். விராட் கோலி, ஃபாப் டுப்ளெசி முதல் விக்கெட்டுக்கே நாற்பத்தி ஒரு ரன்கள் சேர்த்தாங்க. பவர் பிளேல நல்ல ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லலாம். பட் கேப்டன் ஃபாப் டுப்ளெசியை பொறுத்த அளவுக்கு இருபத்தி மூணு பந்துகளை முப்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுக்க, அடுத்து வந்த ரஜத் பட்டிதார் டக் அவுட் ஆகி ஏமாற்றம் கொடுக்க, பின்னாடி வந்த மேக்ஸ்வெல் முதல் பாலே டக் அவுட் ஆனாரு. CSK அணியில மிகப்பெரிய திருப்பம் கொடுத்தாரு முஸ்தபிசூர். கேமரோன் கிரீனும் இருபத்தி ரெண்டு பந்துகள்ல பதினெட்டு ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுக்க, விராட் கோலியாவது ரன் சேர்ப்பாரா அப்படின்னு பார்த்தா அவரும் இருபது பந்துகள்ல இருபத்தி ஒரு ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுக்க, முக்கியமான கட்டத்துல ஆர்சிபி அணி அடுத்தடுத்து விக்கெட் இழந்தாங்க. சிஎஸ்கேவோட பந்து வீச்சு, ஃபீல்டிங்னு எல்லாமே வேற லெவல்ல இருந்துச்சு. அத்தோட மட்டும் இல்லாம இது சேப்பாக்கம் CSK கோட்டை, ரசிகர்களோட சப்போர்ட்டும் CSK எக்கச்சக்கமா இருந்துச்சு. இந்த நிலையில தான் ஆறாவது விக்கெட்டுக்கு பயங்கரமான ஒரு பார்ட்னர்ஷிப் அமைச்சாங்க அனுஜ் ராவத்தும் தினேஷ் கார்த்திக்கும். இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை சிஎஸ்கேவால உடைக்கவே முடியல. பரிதாபமான நிலையில இருந்த ஆர்சிபி அணிய பயங்கரமான ஸ்கோருக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஆர்சிபி அணி எழுபத்தி எட்டு ரன்களுக்கே ஐந்து விக்கெட் இழந்திருந்தாங்க. பட் இருபது ஓவர்கள் முடியறதுக்குள்ள நூத்தி எழுபத்தி மூணு ரன்கள் எடுத்தாங்க ஆர்சிபி அணி ஆறு விக்கெட் இழப்புக்கு. அதற்கு முக்கிய காரணம் அனுஜ் ராவத், தினேஷ் கார்த்திக். தினேஷ் கார்த்திகை பொறுத்தளவுக்கு கடைசி வரைக்கும் களத்துல இருந்தாரு. இருபத்தி ஆறு பந்துகளை முப்பத்தி எட்டு ரன்கள் எடுத்திருந்தாரு. அனுஜ் ராவத் இருபத்தி ஐந்து பந்துகளை நாற்பத்தி எட்டு ரன்கள் எடுக்க சிஎஸ்கேவோட பந்து வீச்சுல முஸ்தபிசுர் நான்கு விக்கெட் எடுத்தாரு. தீபக் சகர் அவரோட பங்குக்கு ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. நூத்தி எழுபத்தி நான்கு ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்னு கிளம்புறாங்க சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி. தொடக்க வீரர்களா கிளம்புறாங்க கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாடும் ரச்சின் ரவீந்திராவும். Ruturaj gaikwad நிலையான தொடக்கம் கொடுத்தாரு. CSK ஆரம்பத்துல இருந்தே பத்து ரன் ரேட்ல போய்கிட்டு இருந்தாங்க. வழக்கம் போல ஆர்சிபியோட பந்து வீச்ச சதறடிச்சாங்க. பட் கேப்டன் Ruturaj gaikwad பதினைந்து பந்துகளை பதினைந்து ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுக்க, ரச்சின் ரவீந்திரா சிறப்பா தொடங்கினாரு. அஜிங்க்யா ரஹானே சிக்ஸர் அடிச்சு அவரோட இன்னிங்ஸ் தொடங்க ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணாங்க. அதோட மட்டும் இல்லாம ரன் வேகத்தை எங்கேயுமே குறைய விடல. ரச்சின் ரவீந்திரா அவரோட பங்குக்கு முப்பத்தி ஏழு ரன்களும் அஜிங்க்யா ரஹானே இருபத்தி ஏழு ரன்களும் எடுக்க ஒரு கட்டத்துல ஆர்சிபி டஃப் கொடுக்குற மாதிரி தான் இருந்தாங்க. பட் பட் ஒண்ணுமே பெருசா செய்ய முடியல. டேரியல் மிச்சல் பதினெட்டு பந்துகளை இருபத்தி ரெண்டு ரன்கள் எடுத்து விக்கெட் விட்டாரு. பட் எதுவுமே ப்ராப்ளம் இல்ல. சிவம் டுபே, ரவீந்திர ஜடேஜா நல்ல பார்ட்னர்ஷிப் அமைச்சாங்க. தேவையானப்ப பவுண்டரி விளாசினாங்க. மேட்சை பதினெட்டு புள்ளி நாலு ஓவர்லயே முடிச்சிட்டாங்க. எஸ், சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பதினெட்டு புள்ளி நான்கு ஓவர்களே நூத்தி எழுபத்தி ஆறு ரன்கள் எடுத்துட்டாங்க நான்கு விக்கெட் இழப்புக்கு. கடைசி வரைக்கும் களத்துல இருந்து சிவம் டுபே இருபத்தி எட்டு பந்துகளை முப்பத்தி நான்கு ரன்களும் ரவீந்திர ஜடேஜா பதினேழு பந்துகளை இருபத்தி ஐந்து ரன்களும் எடுத்திருந்தாங்க. இதனால இந்த முதல் லீக் போட்டியில சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஆறு விக்கெட் வித்தியாசத்துல அபார வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. மீண்டும் ஒரு முறை chennai chepauk மைதானத்துல பயங்கரமா சொதப்பி இருக்காங்க ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி. சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க ஆர்சிபியோட தோல்விக்கு என்ன காரணம் அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.